Welcome to magic voice. போன வீடியோவில் அதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோயின் இதுக்கு மேலே நம்மளால இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கூப்பிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறா. என்னாச்சு டடா அப்படின்னு ஹீரோ கேட்க, இல்லை எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது, நம்ம தாத்தாட்ட இன்னொரு நாள் மீட் பண்ணலாம்னு சொல்லிடுங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. சரி வா அப்படின்னு ஹீரோ வெளியே கூட்டிகிட்டு வரான். நானே ட்ரா பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை இங்கே நிறைய கெஸ்ட்டு வந்திருக்காங்க, நீங்கள் ஃபங்க்ஷனை பாருங்கள், நான் டாக்ஸியில் போகிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. சரின்னு ஹீரோவே டாக்ஸி புக் பண்ணி ஹீரோயினை அனுப்பிச்சு வைக்கிறான். ஹீரோயின் வண்டியில் வரும்போது கூட அங்கே நடந்ததையே யோசிச்சுட்டே ரொம்ப டல்லாக வர்றா. இங்கே ஹீரோயின் வீட்டுக்கு வந்துடுறா. அங்கே ஹீரோயினோட ஃப்ரெண்டு ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. வாடடா என்னாச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்க, ஹீரோயின் ரொம்ப டல்லாக வந்து உட்காந்துட்டு, இப்போதான் எனக்கு புரியுது, என்னோட உலகம் வேற அவரோட உலகம் வேற, என்னால் அவரோட உலகத்தில் ஒரு அரை மணி நேரம் கூட நெஞ்சில் பாரம் இல்லாமல் இருக்க முடியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஹீரோயிட்ட இருந்து ஃபோன் வந்துடுது. ஹீரோயின் என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறா. நீ வீட்டுக்கு வந்துட்டியா, உனக்கு தலைவலி பரவாயில்லையா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். எனக்கு எல்லாம் பிரச்சனை கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இந்த ஃபங்க்ஷன் டைமில் கெஸ்ட்டை போய் பாருங்க, எதுக்கு எங்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. இல்லை நீ தலைவலிக்குன்னு சொன்னல அதான் அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஹீரோயின் ஃபோனை வச்சிடறா. ஹீரோயின் நைட்டு தூங்கும்போது கூட அவளுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அந்த பார்ட்டியில நடந்ததே தான் யோசிச்சுட்டு இருக்கா. இப்ப மறுநாள் அப்படியே ஹீரோவோட அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்க தாத்தாட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஹீரோவுக்கு கல்யாணம் பண்ணணும், ஆனா டடா அதுக்கு செட் ஆக மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் டடா உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு தாத்தா கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஹீரோவோட ஸ்டேட்டஸுக்கு கண்டிப்பா ஹஞ்சு தான் கரெக்டா இருப்பா, அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஓரியன்டாக தான் வேலை பார்க்குறாங்க, ஒருவேளை ஹீரோ டடாவை கல்யாணம் பண்ணா அவன் நிறைய இழக்க வேண்டியது இருக்கும், என் பையன் கஷ்டப்படுறதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு ஹீரோவோட அம்மா சொல்றாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயினும் ஹீரோயினோட ஃப்ரெண்டும் நல்லா ஒரு பார்ல உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோயின் புலம்பிட்டு இருக்கா, என்னால் அவரை வெறுக்கவும் முடியல, காதலிக்கவும் முடியல, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போதே உடனே ஹீரோயினோட ஃப்ரெண்டு சொல்றா, இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சின்ன சின்ன மைனஸும் இருக்கும், அதுக்காக மைனஸை பத்தியே யோசிக்க கூடாது, எல்லாம் நல்லதா நடக்கும் அப்படின்னு ரொம்ப ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா. அதுவும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பாத்ரூம் போயிடுறா. இப்போ ஹீரோயினோட ஃபோனுக்கு ஹீரோ கால் பண்ண அதை எடுத்து ஹீரோயினோட ஃப்ரெண்டு நாம எந்த இடத்துல இருக்கோம் என்ன ஏதுன்னு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிடுறா. இப்போ ரெண்டு பேருமே பார்ல இருந்து வெளியே வராங்க. அடிச்சு பிடிச்சி ஹீரோ அங்க ஓடி வந்து நிக்கிறான். ஹீரோயினோ செம்ம போதையில இருக்கா. லீஜன் நீங்களா, நீங்க இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு ஹீரோயின் போதையில கேட்க, ஹீரோ என்னடி பண்ணி வச்சிருக்க, குடிகாரி குடிகாரி ஏன் இப்படி மாறிட்ட அப்படின்னு கத்திட்டு இருக்கான். நான் குடிக்கவே இல்லையே அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அதான் பார்த்தாலே தெரியுதே குடிகாரிங்கிற அவார்டே உனக்கு தரலாம் அப்படின்னு ஹீரோ ஹீரோயினை பிடிச்சிட்டு, நீங்க கிளம்புங்க, இன்னைக்கு இவ்வளவு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான் ஹீரோயினோட ஃப்ரெண்டு கிட்ட.
இன்றைய இரவு நல்ல இரவாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு ஹீரோயினோட ஃப்ரெண்டும் சொல்லிட்டு அவ கிளம்பி போயிடுறா. இப்ப ஹீரோவும் ஹீரோயினை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு சொல்லு மொத்தமா எத்தனை பாட்டில் அடிச்ச அப்படின்னு கேட்கும்போது நான் 4 பாட்டில் தான் அடிச்சேன்னு சொல்லிட்டு 2 வரல காமிச்சிட்டு இருக்கா. ஹீரோயின் வேற அதிகமா குடிச்சிருக்காளே, அப்படியே அவ புலம்ப ஆரம்பிக்கிறா. நம்மளோட டேட்டிங் கான்ட்ராக்டா இல்லாம நார்மலா இருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. இல்ல இல்ல நீங்க பணக்காரரா பிறக்காம இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு புலம்பிட்டு இருக்கா. நீ ரொம்ப குடிச்சிருக்க, இந்த டைம்ல நான் அந்த விஷயத்த சொன்னா அது கரெக்டா இருக்குமான்னு தெரியல, ஆனா எனக்கு சொல்லணும்னு தோணுது. நீ என்ன நினைக்கிறியோ அதே தான் நானும் நினைக்கிறேன். உண்மையாவே நம்ம ரெண்டு பேரும் லைஃப்ல ஒன்னா இருக்கணும்னா அதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். கடைசி வரைக்கும் நீ என் கூட இருப்பியா, எனக்கு சப்போர்ட் பண்ணி என் கூட நிப்பியா அப்படின்னு ஹீரோ கேட்கறான். ஹீரோயினும் ஹீரோவோட கணத்துல கை வச்சுட்டு எனக்கும் ஆசைதான், ஆனா அது அவ்வளவு ஈஸியான்னு எனக்கு தெரியல, நடந்தா நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அங்கேயே மட்டையாயிடுறா. உடனே ஹீரோவும் ஹீரோயின் தூக்கிட்டு போய் பெட்ல படுக்க வச்சு அவளுக்கு பெட்ஷீட்லாம் போத்தி விட்டு கொஞ்ச நேரத்துக்கு அவளையே பார்த்துட்டு இருக்கான். அவன் நல்லா தூங்கிட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்கேருந்து அவன் கிளம்பி போறான். இப்ப அப்படியே மறுநாள் காலையில ஹீரோயின் கண்ணை முழிக்கிறா. அதுவும் எப்படின்னா ஹீரோயினோட ஃப்ரெண்டு கால் பண்ணதுனாலதான். போன் எடுத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நேற்று நைட் என்ன நல்லா இருந்துச்சா, ஹாட்டா இருந்துச்சா, ஸ்பைசியா இருந்துச்சா அப்படின்னு ஹீரோயினோட ஃப்ரெண்டு கேட்க, ஆனா ஹீரோயினும் அடி போடி அப்படின்னு போனை கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் தான் அவளுக்கு லைட்டா யோசனை வருது. ஆமா நேற்று என்ன நடந்துச்சு, அவர் வந்தாரு, நம்மளை வீட்டுல விட்டாரு, என்னமோ முக்கியமான விஷயம் சொன்னாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கும்போது யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. அச்சோ ஒரு காலங்காத்தாலே வந்துட்டாரா அப்படின்னு வேகமா ஓடி போய் பாக்குறா ஹீரோயின். கதவை ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு தான் போறா. ஹீரோவும் ஹீரோயினை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சரி போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நம்ம வெளியே சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்றான். இப்பவே வா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, மணி 7 ஆச்சு, சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கான். இன்னும் தூங்கி எழுச்சி இந்த பிள்ளை மூஞ்ச கூட கழுவல அப்படிங்கிற மாதிரி. இப்ப அப்படியே ஹீரோ ஹீரோயினை ஸ்கூல்ல கொண்டு வந்து ட்ராப் பண்றான். எல்லாம் சாப்பிட்டுலாம் வந்துடுறாங்க. நடா நேற்று நைட் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொன்னேன், உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஹீரோ கேட்க, இல்லையே அவ்வளோ முக்கியமான விஷயமா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. சச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சரி போயிட்டு வா, ஈவினிங் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஹீரோ அனுப்பி விட்டுறான். அப்படியே ஈவினிங் டைம் ஆயிடுது. ஹீரோயினும் வேக வேகமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸ்கூல்ல இருந்து கிளம்புறா. அப்படியே கட் பண்ணி ஹஞ்சுவை காமிக்கிறாங்க. தேஹாக்கு கால் பண்ணி உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், இந்த இடத்துக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனை வச்சிடறா. அப்படியே அவ காருக்கு பின்னாடி இன்னொரு கார்ல காமிக்கிறாங்க. அங்க நம்ம ஹீரோயின் மயக்கம் போட்டு கிடக்குறா. கடத்திட்டு வந்துட்டா போல இருக்கு. ஆனா இது எதுவும் தெரியாம ஹீரோ ஸ்கூலுக்கு வெளியே நின்று கால் பண்ணிட்டே இருக்கான். ஹீரோயின் எடுக்கல. சரின்னு ஸ்கூலுக்குள்ள போய் பார்த்தா அங்க ஹீரோயினோட போன் கீழே கிடக்கு, போன் அடிச்சுட்டே இருக்கு. இதை பார்த்ததுமே ஹீரோ கண்டுபிடிச்சிடறான். ஐயோ ஏதோ தப்பா நடந்திருக்கு போலவே, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். உடனே ஹீரோ அவனோட மேனேஜர் கால் பண்ணி இந்த மாதிரி இந்த ஏரியால இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கணும் பாருங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கான். இப்ப அப்படியே கட் பண்ணி மறுபடியும் ஹஞ்சுவை காமிக்கிறாங்க. அங்க தேகாட்ட பேசிட்டு இருக்கா இவ. என்ன விஷயம், எதுக்காக என்ன கூப்பிட்டு அப்படின்னு தேகா கேட்க, ஒரு ரூம் கீயை கொடுத்து இந்த ரூம்ல போய் பாரு உன்னோட சர்ப்ரைஸ் காத்திருக்கு அப்படின்னு ஹஞ்சு சொல்லிடுறா. உடனே தேகாவும் அங்க வந்து பாக்குறான்.
அங்க ஹீரோயின் மயக்கத்துல படுத்திருக்கா. தேகா ஒன்றும் அந்த அளவுக்கு கெட்டவனே கிடையாது. அதனால இதை பார்த்ததுமே அவங்க அண்ணனுக்கு கால் பண்ணி இந்த அட்ரஸை சொல்லிடுறான். ஹீரோவும் அடிச்சு பிடிச்சி இங்க வந்துடுறான். வந்ததுமே தேகாவுக்கு 4 சாத்து சாத்துறான். என்னடா பண்ண என் டடாவை அப்படின்னு ஹீரோ கேட்க, அடே லூசு பயலே, நான் ஒன்றும் பண்ணல, அவ நல்லாதான் இருக்கா, இப்போதைக்கு அவ லைட்டா தூக்கத்துல மயக்கத்துல இருக்கா, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றான். ஹீரோக்கு ஹீரோயின் அப்படி ஒரு நிலைமையில பார்த்ததுமே மனசே கேட்கல, அப்படியே உடஞ்சு போயிடுறான். ஹீரோவும் ஹீரோயின் பக்கத்துல போய் உட்காந்து அவ தலையை தடவி கொடுத்துட்டு டாக்டரை கூப்பிடு அப்படின்னு தம்பிட்ட சொல்றான். அட அவ தூங்கிட்டு தான் இருக்கா அப்படின்னு தேகா சொன்னாலும் முடியாது, டாக்டர் வந்தே ஆகணும்னு சொன்னதும் சரின்னு டாக்டரே வர வச்சிடுறாங்க. டாக்டரும் வந்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஹீரோக்கு ஒரு நிம்மதியே வருது. ஹீரோயின் இப்படி ஆனதுக்கு காரணம் யாரு அப்படின்னு தேகாட்ட ஹீரோ கேட்க, வேற யாரு, உன்னோட எக்ஸ் லவர் ஹஞ்சு தான் அப்படின்னு தேகா சொல்றான். அவன் எதுக்கு இதை பண்ண அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, இல்ல நான் இந்த கம்பெனிக்கு ஓனர் ஆகும்னு நினைச்சு அவ பண்ணலாம், ஆனா இது உண்மை மாதிரியே தெரியுது, உன்னையும் ஹீரோயினையும் பிரிக்க தான் இதை பண்ணிருக்கா அப்படின்னு தேகா சொல்றான். சரி அதை நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு நினைச்சவன் நேரா ஹீரோயினை போய் தூக்கிட்டு நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றான். ஏன் அவ தூங்கிட்டு இருக்கா, தூங்கி முழிக்கட்டும் அப்படின்னு தேகா சொல்றான். முடியாது, அவ தூங்குறது பிரச்சனை கிடையாது, ஆனா ஹோட்டல்ல அவ தூங்கக்கூடாது, அவ என் வீட்டுல வந்து தூங்கட்டும், நீ போய் கார் எடுத்துட்டு வா அப்படின்னு தம்பிட்ட சொல்றான். ஏன்னா நான் கார் எடுத்துட்டு வரணுமா, நான் உனக்கு டிரைவர் ஆகணுமா அப்படின்னு தேகா கேட்க, சொன்னதா கேளுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுறான். இப்ப எல்லாரும் ஹீரோ வீட்டுக்கும் வந்துடுறாங்க. ஹீரோயினை பெட்ல படுக்க வச்சதுக்கு அப்புறமா தம்பிக்கிட்ட சொல்றான், இனிமே நீ என்ன அண்ணன் தான் கூப்பிடணும் அப்படின்னு ஹீரோ சொல்றான். நீ என்னை விட வெறும் 8 மாசம் தான் பெரியவன், உன்னெல்லாம் அண்ணனை கூப்பிட முடியாது அப்படின்னு தேகா சொல்லிட்டு இருக்கான். சரி நீ எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்க அப்படின்னா என்கிட்ட இருந்து நீ எதையோ எதிர்பார்க்கறேன்னு அர்த்தம், சொல்லு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு ஹீரோ கேட்க, தேகா என்ன கேட்பான் அப்படிங்கிறதுலாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.